Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை சஷ்டி அன்று செய்யக்கூடாத செயல்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி வரும். அந்த திதிக்கு ஏற்ப நாம் சில தெய்வங்களை வழிபடுவோம். அதே போல ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் சிறப்பான தெய்வமாக இருக்கும். அந்த தெய்வத்தையும் ஒரு சிலர் வழிபடுவார்கள். இப்படி கிழமையும் திதியும் தனித்தனியாக இருக்கும் பட்சத்திலோ அல்லது இரண்டும் சேர்ந்து வரும் பொழுது நமக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும். அந்த பலன்களை நாம் முழுமையாக பெறுவதற்கு சில வழிமுறைகளை செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. அதே சமயம் சில செயல்களை செய்யக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல ஒரு நாளைக்கு இந்த செயலை செய்ய வேண்டும், இந்த செயலை செய்யக்கூடாது என்று இருக்கிறது. அப்படி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதியன்று என்னென்ன காரியங்களை செய்தால் நமக்கு கஷ்டங்கள் உண்டாகும் என்று தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சஷ்டி திதி என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக சொல்லப்படுகிறது. சஷ்டி விரதம் என்றாலே குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடிய விரதமாக கருதப்பட்டாலும் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பலருமே சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள். இதில் தேய்பிறை சஷ்டி அன்று விரதம் இருக்கும்போது தங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என, வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் செல்வங்கள் உயரும் என கூறப்படுகிறது. இந்த சஷ்டியானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்ததுனால்தான். அதே போல வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்தால் அது குரு பகவானுக்கு உரிய கிழமை, அதனால் அதோடு தொடர்பு படுத்தப்படுகிறது. தந்தைக்கு குருவாக இருந்தவர் தான் முருகப்பெருமான். அதனால் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய சஷ்டி திதி ரொம்பவுமே விசேஷமாக சொல்லப்படுகிறது. அதே போல அது குபேர பகவானுக்குமே உகந்த கிழமையாக சொல்லப்படுகிறது. இந்த சஷ்டி திதி என்று நாம் சில செயல்களை செய்தால் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும் என ஆன்மீக ரீதியாக கூறப்படுகிறது. அவை என்ன என்பதைத்தான் பார்க்க போகிறோம். எந்த காரணம் கொண்டுமே வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி என்று வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. வெளியில் சென்று சாப்பிடலாம் என்றும் நினைக்காதீர்கள். அசைவத்தை முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அடுத்ததாக யாரிடமிருந்தும் எந்தவித பொருளையும் கடனாக வாங்காதீர்கள். அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, யாரிடமிருந்தும் திருப்பி தருகிறேன் என்று கூறி வாங்காதீர்கள். இலவசமாகவும் வாங்காதீர்கள். வாங்குவதாக இருந்தால் அதற்குரிய தொகையை கொடுத்துவிட்டு பிறகு வாங்குங்கள். அதே போல தங்களிடம் இருக்கும் நகையை அடமானம் வைத்து பணம் வாங்க வேண்டும் என நினைப்பவர்களுமே இந்த நாளில் செய்ய வேண்டாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை தங்கத்தை அடமானம் வைக்க கூடாது என சொல்லுவார்கள். காரணம், தங்கம் என்பது லக்ஷ்மி தேவியின் அம்சத்தை பெற்றதாக இருப்பதால் அதோடு சேர்ந்து இந்த சஷ்டி திதியும் வருவதால் அன்றைய தினத்தில் நாம் தங்கத்தை அடமானம் வைத்தோம் என்றால் அதை நம்மால் திருப்ப முடியாத சூழ்நிலை உண்டாகும். கடன் வாங்கினோம் என்றால் அந்த கடனை அடைக்க முடியாத நிலை உண்டாகும். இப்படி முருகா இப்படி முருகன் அம்பிகைக்கு உகந்த தினமான இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி திதியன்று இப்போது சொன்ன இந்த மூன்று செயல்களையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.